Hi friends, welcome to our channel. சக்கப்பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய பலாப்பழத்தில் இந்த மாதிரி சின்ன சின்ன வேஸ்ட் இருக்கும். இந்த வேஸ்ட்டை நம்ம கண்டிப்பாக தூர தான் போடுவோம். ஆனால் இனிமேல் நம்ம அந்த மாதிரி தூரவே போட மாட்டோம். இந்த ரெசிபி அந்த அளவுக்கு சூப்பராக ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இன்றைக்கி ஒரு பெரிய பலாப்பழம் மரத்துலேருந்து வெட்டிட்டு எடுத்துகிட்டு வந்துருத்தோம். இது பார்த்திங்கன்னா வரிக்கச்சக்கை தான். இதுக்கு பதிலாக கூழஞ்சக்கையில் இருக்கக்கூடிய நார் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சக்கை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி அதுகளுக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த நார் நாராக இருக்கிறதும் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. பாதி பலாப்பழம் மட்டும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம். அது இருக்கக்கூடிய பழங்களை தனியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ அதில் இருக்கக்கூடிய வேஸ்ட்டு மட்டும் தனியாக ஒரு பீஸ் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு கத்தி எடுத்து வச்சு அதில் கூடிய நார் மட்டும் இந்த மாதிரி தனியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி அடிப்பகுதியை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தோம்னா நமக்கு ஃபுல்லாகவே கையில் வந்துடும். லைட்டாக இந்த மாதிரி கட் பண்ணாவே போதும், கொத்து கொத்தாக நம்முடைய கையில் வந்துடும் பாருங்கள். அதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி பிரித்து போட்டாவே போதும். செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி, அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குங்க. நாம் இப்போ செய்ய போகிற ரெசிபி ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகவும் செய்யாது, அதே சமயத்தில் நமக்கு வேஸ்ட்டும் ஆகாதுங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இது தண்ணியில் எதுவும் வாஷ் பண்ணக்கூடாதுங்க. ஏற்கனவே நல்லா சுத்தமாக தான் இருக்கும் உள்ளே இருக்கக்கூடியது. அதனால் நம்ம அப்படியே தான் எடுத்து யூஸ் பண்ணணும். இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் ஒரு 2 டீஸ்பூனுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நான் இன்றைக்கி கடலை எண்ணெய் தான் ஊற்றிருக்கிறேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடியதை அப்படியே இந்த எண்ணெயில் எடுத்து போட்டுக்கலாங்க. எல்லாத்தையும் நம்ம ஒரேடியாகவும் எடுத்து போடக்கூடாது. ஒரு 3 பிடிக்கு முதல்ல இந்த மாதிரி எடுத்து போட்டுக்கணும். நம்ம ஒரேடியாக எல்லாத்தையும் போட்டோன்னா நமக்கு நல்லா ஃப்ரை ஆகி கிடைக்காது. இதை அப்படியே டைரெக்டாக எண்ணெயில் போட்டு கூட ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். அந்த மாதிரி டைரெக்டாக நம்ம எண்ணெயில் போட்டோன்னா நமக்கு எண்ணெய் நிறைய குடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணோன்னா நமக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதே சமயத்தில் நல்லா கிறிஸ்பியாகவும் கிடைக்கும். எண்ணெயும் நமக்கு அதிகமாக செலவழியாது. சப்போஸ் நீங்கள் இதை எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணிங்கன்னா 1 நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷத்துக்குள்ளே வெளியே எடுத்துடணும். ஏன்னா வந்து சட்டுன்னு ஈஸியாக அது தீஞ்சு போயிடும். இதுவே இந்த மாதிரி எண்ணெய் கம்மியாக போட்டு வறுத்தெடுத்தோம் அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் இதை நல்லா பொறுமையாக வறுத்து எடுக்க வேண்டியிருக்குங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வறுந்து கிடச்சிருக்குது. இது நல்லா வறுந்ததுக்கு அப்புறமா கலர் நல்லா சேஞ்ச் ஆகும். இந்த அளவுக்கு நமக்கு கலர் சேஞ்ச் ஆகும். இப்போ நம்ம முதல்ல வறுத்ததை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். மறுபடியும் ஒரு 2 டீஸ்பூனுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ மறுபடியும் கொஞ்சமாக ஒரு 3 பிடிக்கு இந்த மாதிரி எடுத்து போட்டுக்கலாங்க. நம்ம முதல்லையே எல்லா எண்ணெயும் ஊற்றக்கூடாது. அந்த மாதிரி முதல்லையே நம்ம எல்லா எண்ணெயும் ஊற்றிக்கிட்டோம் அப்படின்னா முதல்ல போடக்கூடிய அதுலேயே அது எல்லாம் உறிஞ்சி எடுத்துடும். அதனால் நமக்கு எப்பப்போ தேவைப்படுதோ அந்த டைமில் மட்டும்தான் எண்ணெய் ஊற்றி நம்ம வறுத்து எடுக்கணும். இப்போ கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்குது. நான் ஏற்கனவே வறுத்ததை ஒரு தட்டில் இந்த மாதிரி எடுத்து வச்சுருந்தேன். நம்ம வறுத்து எடுக்கும்போது கொஞ்சம் மொறுமொறுப்பு இல்லாமல் இருக்கும். ஆனால் நல்லா ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். நம்ம கையில் உடச்சி பார்க்கும்போது நல்லா முறுக்கு உடையிற மாதிரி உடையும் பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும் நமக்கு. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா தான் நமக்கு இந்த மாதிரி இருக்கும். இது நல்லா இனிப்பாக இருக்கும். நான் எடுத்துருக்கக்கூடிய சக்கை பார்த்திங்கன்னா இனிப்பான சக்கை, அதனால் இது சாப்பிட்றதுக்கு இனிப்பாக இருக்கும்.
அதே கடாயில் ஒரு டீஸ்பூனுக்கு நெய் ஊற்றிக்கலாங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு நறுக்குன தேங்காய் துருவல்கள் இந்த மாதிரி போட்டுக்கலாம். துருவின தேங்காயும் போட்டுக்கலாம். அதில் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி போட்ட தேங்காய் கடிக்கும்போது நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் இந்த மாதிரி கட் பண்ணி போடுறது ரொம்ப நல்லதுங்க. தேங்காயோட கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகணும். அது வரைக்கும் இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு ஹை ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் நல்லா வதக்கிக்கிட்டே இருந்தோம்னா 2 நிமிஷத்துலேயே தேங்காயோட கலர் நல்லா மாறிடும். நல்லா வறுந்து கிடச்சிடும் நமக்கு. ஓரளவுக்கு தேங்காயோட கலர் சேஞ்ச் ஆனதும் கொஞ்சமாக வேர்க்கடலைகள் போட்டிருக்கணும். ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துருக்கிறேன். நான் இன்றைக்கி சேர்த்துருக்கக்கூடியது வறுத்த வேர்க்கடலை. சப்போஸ் நீங்கள் வறுக்காத வேர்க்கடலை சேர்த்திங்கன்னா முதலையே வறுத்துட்டு அதுக்கப்புறமா சேர்க்கணும். வறுத்த வேர்க்கடலை சேர்க்கும்போது இந்த நெய்யோட ஃப்ளேவரும் சேர்ந்து இதில் ஏறும். அதனால தான் நான் வறுத்த வேர்க்கடலை இதில் சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். முதல்லையே நாம் வறுத்து எடுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த சக்கையோடதை எடுத்து போட்டுக்கலாங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. எல்லாமே பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. நிறைய நீங்கள் வறுத்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் வறுக்கும்போது வறுத்துட்டு ஒரு தட்டில் எடுத்து வைக்கணும். அப்போ தான் ஆறுனதுக்கப்புறம் நல்லா கிறிஸ்பியாக மாறிடும். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய தேங்காயும் வேர்க்கடலையும் இதில் சேர்த்துக்கலாங்க. இது கூட சேரும்போது நல்ல ஒரு ஃப்ளேவரும் நல்ல ஒரு வாசனையோடு இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு உலர் திராட்சை சேர்த்துக்கலாங்க. உலர் திராட்சையை நான் அப்படியே தான் சேர்த்துருக்கிறேன். இதை நம்ம எண்ணெயிலெல்லாம் போட்டுட்டு சேர்க்கக்கூடாது. அந்த மாதிரி சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம அதிக நாள் வச்சுக்க முடியாது. அதனால் உலர் திராட்சையை நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக அவல் சேர்த்துக்கலாங்க. கை வச்சு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பார்க்குறதுக்கும் நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயத்தில் சின்ன குழந்தைங்களுக்கு கூட இதை நம்ம இதை கொடுத்தோன்னா ஸ்நாக்ஸ் மாதிரி வச்சு சாப்பிடுவாங்க. நாம் இப்போ செஞ்சது ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. நல்ல கிறிஸ்பியோடு இருக்கும். இது நம்ம அதிக நாள் ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும். நம்ம எங்கேயாவது வெளியூர் போனோம்னா ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு போகலாங்க. அல்லது நம்ம வீட்லேயே செஞ்சு ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அதிக நாளுக்கு நம்ம வச்சு சாப்பிட்லாம். டீ கூட ஸ்நாக்ஸ் மாதிரி கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.